அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR channel விடுகதையும் அதற்குரிய விடைகள் பகுதியும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய விடுகதை, தலைக்கவசம் உயிருக்கு உத்தரவாதம், அது என்ன? ஹெல்மெட். காதை திருகினால் கதை சொல்லுவான், அவன் யார்? வானொலி. உரிச்சிட்ட குருவி ஊர் ஊராய் போகுது, அது என்ன? புலி. எங்கள் அப்பா ஊர் சுற்றி, எங்கள் அம்மா பிள்ளைத்தாச்சி, அது என்ன? பூசணிக்காய். அளவில் பிறந்தவன் ஆகாயத்தில் பறக்கிறான், அவன் யார்? புகை. அனலில் பிறந்தவன், அனல்ங்கிறது நெருப்பு, அனலில் பிறந்தவன் ஆகாயத்தில் பறக்கிறான், அவன் யார்? புகை. பெரிய பெரிய மீசைக்காரன் மியாவ் மியாவ் அண்ணன்காரன், அவன் யார்? புலி. நனைந்தாலும் நடுங்க மாட்டான், அவன் யார்? குடை. பறிக்க பறிக்க பெரிதாகிறது, அது என்ன? பள்ளம். நோயுமில்லை நொடியுமில்லை நாளெல்லாம் மெலிகிறான், அவன் யார்? காலண்டர். அக்கா போகும்போது அடிமணலில் பட்டாணி, அது என்ன? ஆட்டுப்புழக்கை. ஆடி அசைந்து வருவான், தரையை அதிர பண்ணுவான், அவன் யார்? யானை. தலைக்கு குடை, காலில் முள், அது என்ன? குண்டூசி. பார்க்க முடியும் நூல், தைக்க முடியா நூல், அது என்ன நூல்? சிலந்தி வலை. ஏழு மலைக்கும் அந்த பக்கம் எருமைக்கடா கத்துது, அது என்ன? இடி ஓசை. வானுக்கும் பூமிக்கும் ஒரே கம்பி, வளம் கொளிக்க வைக்கும் கம்பி, அது என்ன? மழை. இருட்டில் கண் சிமிட்டும் நட்சத்திரம் அல்ல, அது என்ன? மின்மினி பூச்சி. வண்ண வண்ண பூ, ஓடி ஒளியும் பூ, தலையில் சூடா பூ, அது என்ன? வண்ணத்து பூச்சி. அடித்தாலும் உதைத்தாலும் அவன் அழமாட்டான், அவன் யார்? பந்து. தலையில் ஏறும் மாடு, சுருண்டு பிடிக்கும் மாடு, அது என்ன? சும்மாடு. கொடுக்க முடியும் எடுக்க முடியாது, அது என்ன? கல்வி. சின்னஞ்சிறு குருவி இழுத்து இழுத்து வேலி அடிக்குது, அது என்ன? ஊசி நூல்.
அள்ள குறையாது குடிக்க உதவாது அது என்ன? கடல் நீர். ஒற்றைக்கால் சுப்பனுக்கு தலைக்கணம் அதிகம் அவன் யார்? பம்பரம். விடுகதையும் அதற்குரிய விடைகளையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். TAMIL KSR channel விடுகதையும் அதற்குரிய விடைகளிடம் விடைகளுக்குரிய படங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே விடுகதைகள் தொடர்ந்து வந்திருக்கு. அந்த விடுகதைக்குரிய படங்களை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
விடுகதையும் அதற்குரிய விடைகள், அதற்குரிய விடைகளுக்குரிய படங்கள் மட்டும் இதில் உங்களுக்கு வரிசைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த படங்களை பாருங்கள், விடுகதையை படியுங்கள். நன்றி, வணக்கம்.